ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், ஸோ தமிழ்நாட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா இப்போ வேறு லெவலாக ஒரு ஒரு மாவட்டத்துக்கும் வந்து திடீர்னு மழை பெய்யுது. இதனாலேயே வந்து தென்காசி மாவட்டத்துக்கு லீவ் வந்து கொடுத்துருந்தாங்க. ஏகப்பட்ட மாவட்டத்துக்கு வந்து லீவ் வந்து கொடுத்துருந்தாங்க. இப்போ வந்து தமிழ்நாட்டுக்கு ஒரு 4 மாவட்டத்துக்கு வந்து ஆரஞ்சு அலர்ட் வந்து இப்போ கொடுத்துருக்காங்கன்னே சொல்லலாம். எல்லாமே நம்ம ஃபுல் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஆனால் அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம சொல்ல போகிற மாவட்டத்திலேருந்து கண்டிப்பாக வந்து விடுமுறையும் வந்து கொடுக்கறதுக்கு நிறைய பாசிபிலிட்டி இருக்குது. இதெல்லாம் வந்து பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் வந்து பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிட்டு அண்ட் சப்ஸ்கிரைப் வந்து பண்ணிக்கோங்க. ஸோ ஓகேவா, நம்ம வந்து ஸ்கூல் ஹாலிடே இன்ஃபர்மேஷன்ஸ் பற்றியும் அப்புறம் வந்து எஜுகேஷன் சம்மந்தப்பட்ட ஏகப்பட்ட இன்ஃபர்மேஷன்ஸ் நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து நம்புறேன். மறக்காமல் இப்போயே வந்து பண்ணிடுங்க. ஓகே, நம்ம ஆல்ரெடி வந்து மென்ஷன் பண்ண மாதிரி தமிழ்நாட்டில் இப்போ வந்து கரண்ட்டாக வந்து ஒரு 4 மாவட்டத்துக்கு வந்து ஆரஞ்சு அலர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. என்னென்ன மாவட்டம் வந்து பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் பார்க்குற மாவட்டத்தில் இருந்து இப்போ மழை வந்து பெய்யுதா இல்லைன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னென்ன மாவட்டம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்கும்போது மயிலாடுதுறை, அப்புறம் வந்து நாகப்பட்டினம், தஞ்சாவூர், இதெல்லாம் விட திருவாரூர், இந்த 4 மாவட்டத்துக்கு வந்து தமிழ்நாட்டில் மிக கனமழை தொடரும் சொல்லிட்டு இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு வேற லெவலான ஒரு நியூஸ் வந்து கிடச்சிருக்கு. அண்ட் இதெல்லாம் விட இன்னும் கூடியும் வந்து தமிழ்நாட்டில் சில மாவட்டத்துக்கெல்லாம் வந்து கனமழை தொடரும் சொல்லிட்டு அதுவுமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அது வந்து என்னென்ன மாவட்டம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்கும்போது மொதல் எடுத்தோடனையும் வந்து விழுப்புரம் தான் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. விழுப்புரம் மாவட்டத்தில் வந்து அதிகமாக வந்து கனமழை தொடரும் சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து கடலூர், அப்புறம் வந்து சென்னை மாவட்டம். ஸோ சென்னை வந்து லிஸ்ட்டில் வந்து வந்துருச்சு. சென்னை, அப்புறம் வந்து செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, திருவள்ளூர், அப்புறம் வந்து கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், அரியலூர், அப்புறம் வந்து தஞ்சாவூர், இந்த மாதிரி மாவட்டத்துக்கும் வந்து தமிழ்நாட்டில் மழைகள் தொடரும் சொல்லிட்டு வந்து இப்போ வந்து ஒரு வேறு லெவலான ஒரு நியூஸ் வந்து கிடச்சிருக்குன்னே சொல்லலாம். ஆக்சுவலி இதில் நிறைய மாவட்டம் வந்து லிஸ்ட் பண்ணலை. என்னென்ன மாவட்டம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்கும்போது திண்டுக்கல், அப்புறம் வந்து விருதுநகர், மதுரை, இந்த மாதிரி மாவட்டத்துக்கும் வந்து தமிழ்நாட்டில் வந்து வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக மிக கனமழை தொடரும் சொல்லிட்டு வந்து இப்போ ரீசெண்டாக தகவல் கிடச்சிருக்கு. இது வந்து நான் சொல்லலை, சென்னை வானிலை ஆய்வு மையம் தான் இப்போ ரீசெண்டாக வந்து தகவல் கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டுக்கு நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி 4 மாவட்டத்துக்கு வந்து ஆரஞ்சு அலர்ட்டும் வந்து கொடுத்துருக்காங்க. அதனால இப்போ வரக்கூடிய நாட்களில் தமிழ்நாட்டில் அதிகபட்சமாக மழைகள் தொடரும். ஐ மீன் டிசம்பர் ஃபுல்லாகவும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மழைகள் விடுமுறை வந்து அதிகமாக வந்து விடுமுறை வந்து கொடுக்கறதுக்கும் நிறைய பாசிபிலிட்டி வந்து இருக்குது. ஏன்னா கிளைமேட் வந்து இப்போ ரொம்ப மோசமாக இருக்குது. மழை வந்து திடீர்னு பெய்யுது, திடீர்னு வந்து பெய்ய மாட்டேங்குது. அதனால கூடியும் நம்ம வந்து இந்த சொன்ன மாவட்டத்திலேருந்து கண்டிப்பாக பள்ளிகளுக்கு விடுமுறை அளிக்கப்படும். இதுதான் வந்து நம்ம வந்து சொல்கிறது. போன வீடியோவில் மென்ஷன் பண்ணியிருப்போம். நான் வந்து போன வீடியோவில் நிறைய மாவட்டம் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பேன். அந்த மாவட்டத்துக்கு கூடியும் வந்து ரீசெண்டாக விடுமுறை கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி தான் வந்து இப்பயுமே இந்த மாதிரி இப்போ நான் சொன்ன மாவட்டம் இருக்குல்ல, முக்கியமாக குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா சென்னை மாவட்டம், அப்புறம் வந்து காஞ்சிபுரம், அப்புறம் தென்காசி, கன்னியாகுமரி, இந்த மாதிரி மாவட்டத்துக்கும் வந்து அதிகபட்சமாக வந்து தமிழ்நாட்டில் பெய்யும் சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த மாவட்டத்துக்கு கண்டிப்பாக வந்து மோஸ்ட்லி விடுமுறை வந்து கொடுக்கறதுக்கும் நிறைய பாசிபிலிட்டி இருக்குது. நான் ஆல்ரெடி மென்ஷன் பண்ண மாதிரி உங்கள் ஏரியாவில் மழைகள் பெய்தாலேன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் இருக்கிற ஏரியாவில் மழைகள் பெய்யலை, ஸோ மேபி வந்து ஃபியூச்சரில் பெய்யும்னு சொல்லிட்டு நான் வந்து நம்புறேன். அதனால நீங்கள் பார்க்குற ஏரியாவில் மழைகள் பெய்யுதுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை லைக் பண்ணிட்டு அண்ட் சப்ஸ்கிரைப் வந்து பண்ணிக்கோங்க.